செல்ல பெரும்புலிமேடு கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் குடோனில் தீ விபத்து. பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த செல்ல பெரும்புலிமேடு கிராமத்தைச் சேர்ந்தவர் சேகர் சந்துரு. இவர்களுக்கு சொந்தமான இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் குடோன் செல்ல பெரும்புலிமேடு கிராமத்தில் உள்ளது. அந்த குடோனில் மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ பலபலவென பிடித்து குடோன் பகுதி முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. அப்பகுதி முழுவதும் புகை மூட்டத்துடன் காணப்பட்டது. தகவல் அறிந்த செய்யாறு, வெம்பாக்கம், வந்தவாசி, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் வந்து 3 மணி நேரம் போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. மேலும் இந்த தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.